அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் முதற்கண் வணக்கம். பழந்தமிழர் மரபு பலதும் காரண காரியத்தோடு உருவாக்கப்பட்டதுதான். நம்மால் கடைபிடிக்கப்படும் சடங்குகளில் பல்வேறு வாழ்க்கை தத்துவங்கள் அடங்கியுள்ளன. வாழ்க்கையை நெறிப்படுத்தும் தத்துவ முறைகள் மட்டுமல்லாது உடலை வளப்படுத்தும் நல்ல காரியங்கள் கூட அதில் அடங்கியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை தான் நாம் இப்போது இங்கே பார்க்க போகின்றோம். தாம்பூலம் தரிப்பது அல்லது வெற்றிலை போடுவது இது எதற்காக? தாம்பூலம் தரிப்பது அல்லது வெற்றிலை போடுவது என்பதில் கூட இப்படி ஒரு நல்ல விஷயம் அடங்கியிருக்கிறது என்று நிறைய பேருக்கு தெரியுமா என்பது நமக்கு தெரியாது. பொதுவாக வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு ஆகியவற்றை சரியான விகிதத்தில் கலந்து சுவைக்கும் போது அந்த சுவை உடலையும் மூளையையும் சுறுசுறுப்படைய செய்கிறது. அதே நேரம் இதயத்தையும் வலுப்படுத்துகிறது. மனித உடலுக்கு நோய் ஏன் வருகிறது என்பதற்கான காரணத்தை ஆயுர்வேதம் சொல்லும்போது உடம்பில் உள்ள வாதம், பித்தம், சிலேத்துமம் போன்றவைகள் சரியான விகிதத்தில் இல்லாமல் கூடும் போதோ குறையும் போதோதான் நோய் வருகிறது என்று சொல்கிறார்கள். இது முற்றிலும் சரியான காரணமாகும். இந்த மூன்று சத்துக்களும் சரியான கோணத்தில் உடம்பில் அமைந்துவிட்டால் நோய் வராது என்பதை விட நோயை எதிர்த்து நிற்கும் ஆற்றல் உடம்பிற்கு வருகிறது என்பதே உண்மை. இந்த மூன்று நிலைகளையும் சரியானபடி வைக்க நமது தாம்பூலம் உதவி செய்கிறது. சரி, தாம்பூலத்தால் நமக்கு எப்படி இந்த நன்மைகள் கிடைக்கின்றது? பாக்கிலிருந்து கிடைக்கும் துவர்ப்பு பித்தத்தை போக்க வல்லது. சுண்ணாம்பில் உள்ள காரம் வாதத்தை போக்க வல்லது. வெற்றிலையில் உள்ள உரைப்பு கபத்தை நீக்கிவிடும். இப்படி பார்த்தால் தாம்பூலம் போடுதல் என்ற ஒரே பழக்கத்தில் உடம்பில் உள்ள மூன்று தோஷங்களையும் முறைப்படுத்தும் நிலை அமைந்துவிடுகிறது. இது மட்டுமல்லாது தாம்பூலத்தோடு சேர்க்கும் ஏலம், கிராம்பு, ஜாதிபத்ரி போன்றவைகள் வாயில் உள்ள கிருமிகளை மட்டுப்படுத்துகிறது. அதுவும் அல்லாமல் ஜீரண சக்தியையும் அதிகரிக்கவும் செய்கிறது. ஆக மொத்தத்தில் வெற்றிலை போடுதல் இத்தனை நல்ல விஷயங்களை அடக்கி உள்ளன. அதனால்தான் நமது விருந்துகளிலும் பிற நல்ல விஷயங்களிலும் வெற்றிலை போடுவதற்கு தமிழர்களால் முக்கிய பங்கு கொடுக்கப்படுகிறது. இப்போது வயதானவர்களுக்கு இருக்கக்கூடிய அபாயங்களில் மிக முக்கியமான ஒன்று எலும்பு முறிவாகும். சிறிதளவு முறிவு ஏற்பட்டு விட்டாலும் முதுமையின் காரணமாக பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்தி விடுகிறது. பல நேரங்களில் சாதாரண எலும்பு முறிவே மரணத்தை பரிசாக தந்துவிடுகிறது. ஆனால் 10-20 வருடங்களுக்கு முன்பு முதியவர்களுக்கு எலும்பு முறிவு என்பது அவ்வளவு சீக்கிரம் ஏற்படாது. இதற்கு காரணம் அவர்களிடமிருந்த தாம்பூலம் தரிக்கும் பழக்கமே. ஒரு குறிப்பிட்ட அளவு சுண்ணாம்பு சத்து உடம்பிற்கு நேராக கிடைக்கும் போது எலும்புகள் வலுப்பட்டு விடுகிறது. தாம்பூலம் போடுவதற்கென்றே தனிப்பட்ட நெறிமுறையை நமது முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். காலையில் சிற்றுண்டிக்கு பிறகு போடும் தாம்பூலத்தில் பாக்கு அதிகமாக இருக்க வேண்டும். காரணம், மதிய நேரம் வெப்பம் அதிகமாகும் போது உடம்பில் பித்தம் ஏறாமல் அது பாதுகாக்கும். அதுபோலவே மதிய உணவிற்கு பிறகு சுண்ணாம்பு சத்து அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது உணவில் உள்ள வாதத்தை, அதாவது வாயுவை கட்டுப்படுத்தும்.
இரவில் வெற்றிலையை அதிகமாக எடுத்துக்கொண்டால் நெஞ்சில் கபம் தங்காது. இந்த முறையில்தான் தாம்பூலம் தரிக்க வேண்டும் என்பது நமது முன்னோர்களின் கட்டளை. இதை மீறும் போதுதான் சிக்கல்கள் நமக்கு வருகிறது. சரி, தாம்பூலம் போடுதல் எந்த இடத்தில் கெட்ட பழக்கமாக மாறுகிறது? ஆம், அதை மாற்றியதே நாம் தான். தாம்பூலத்தில் வெறும் வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு மட்டுமே நமது முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. ஆனால் புகையிலை எனும் தீயதை நாம் நமது பழக்கத்திற்காக தாம்பூலத்தில் சேர்த்துவிட்டோம். நமது முன்னோர்களின் தாம்பூலத்தில் புகையிலை கிடையவே கிடையாது. புகையிலை என்பது இடையில் சேர்க்கப்பட்ட தீய பழக்கமாகும். நாம் நமது தேவைக்கு சில தீமைகளை சேர்த்துவிட்டு நம் முன்னோர்களை முட்டாளாக்க விரும்புகின்றோம். ஆனால் உண்மையில் நம் முன்னோர்களின் கண்டுபிடிப்புக்கு மூடத்தனம் என்று நம்மால் முத்திரை கொடுக்கப்பட்டு அவைகளை பின்பற்றாமல் வாழும் நாம் தான் நிஜ முட்டாள்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் என் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.